ஐயையோ, ஆஸ்திரேலியா ல ஒரு கா ஃபேக்டரி ல ஒரு திருடனோட கதை சொல்ல போறேன். அந்த தர்ட் கண்ணுல கா ஐ பார்த்து, இந்த கா ல இருக்க என்ஜின் வேற லெவல் ஹெவி ஆயிருக்கே னு அவனுக்கு தோணுச்சு. ஆனால் கிரெயின் இல்லாம அவன் என்ன பண்ணனு தெரியுமா? ரெஞ்ச் எடுத்துக்கிட்டு அங்க போல்ட் எல்லாம் திறந்து கஷ்டப்பட்டான். ஆனா டென்ஷன் ல அவன் மேல பட்டது யாருன்னு தெரியுமா? டிரான்ஸ்மிஷன் சாமி. அந்த டிரான்ஸ்மிஷன் அவன் மேல விழுந்துச்சு. இத பார்த்து நெக்ஸ்ட் டே காலையில ஊர் மக்கள் போலீஸ்க்கு சொன்னாங்க, அந்த கா ஏமாத்திரம் தான், திருடனுக்கு இலவசமாக கூட கொடுக்கலாம். ஜெர்மனி இல ஒரு ஆளான மேன் கிரனேட் ஒன்னு கண்ணுக்கு பட்டாச்சு. அவன் யோசிச்சான், இதுல என்ன இருக்கு பார்க்கலாம் னு. ஸ்டாண்ட் மேல கொண்டு வச்சு சா எடுத்து சத்தியமா அதை கட் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா கிரனேட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. பாத்தைய னு கூட சொல்ல முடியல, பயங்கர சவுண்ட் கேட்டுச்சு பாதும். இப்போ அமெரிக்கா போய் பார்ப்போமா? ஒருத்தன் 10 மீட்டர்ஸ் உயரத்துல பல்ப் மாற்றணும்னு நினைச்சு, ஃப்ரெண்ட் ஒருத்தனை கோஆபரேட்டிவ் வேலைக்கு வச்சுட்டு 37 வுடன் பாக்ஸஸ் ஐ ஃபாக்லிஃப்ட் மேல தூக்குன. ஆனா ஒரு மாதிரி முன்னாடி நகர்ந்ததும் அந்த பாக்ஸஸ் ஒண்ணுமே இல்லாம கீழே விழுந்துச்சு. அவனும் ஹெவன் பக்கம் பறந்துட்டான். இந்த டிசைன் மட்டும் இல்லாம ரைடர்ஸ் கள் ஹெல்மெட் இல்லாம புரோட்டஸ்ட் செய்தபோது ஒருத்தன் கீழே விழுந்து தலையில அடிபட்டு அவனும் உயர்ந்த லொகேஷன்ஸ்க்கு சென்று விட்டான்.